வணக்கம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஒருத்தர் அவர்.
ம்.
ஸோ அவர் என்னைக்கும் அண்ணன், அப்பா இல்லைன்னு ஆயிடுமா?
ஆனால் உண்மையிலேயே அவங்க தமிழ் தேசியத்திலிருந்து விலகலை. அவங்க மனசுல இன்னைக்கும் அதே தமிழ் தேசியம்தான் இருக்கு. அண்ணன் தங்கை மாதிரியான உறவு தான் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்தது. அவங்க எந்த இடத்துலையும் சீமான் அண்ணனை பற்றியோ அந்த கட்சியை பற்றியோ ஒருபோதும் தப்பா பேசினது கிடையாது. அது அவங்க மனசுல இருக்கிற மரியாதை, உண்மையான பண்பு. தமிழ்நாட்டோட உண்மையான நிலை, தமிழரின் உரிமை, இந்த இரண்டு விஷயத்துக்கும் காளியம்மாவும் சீமான் அண்ணனும் ஒரே பாதையில தான் நடந்து போயிருக்கிறாங்க. இவங்க இருவருக்கும் நடுவுல ஒரு சின்ன புரிதல் இல்லாம போனதுதான், அதுவுமே நாளைக்கு சரியாகிவிடும். எனக்கு தோணுது அந்த அண்ணனும் அந்த தங்கை உறவும் நாளைக்கு மறுபடியும் சேர்ந்துடணும், சேரணும். ஏன்னா தமிழ் தேசியம்தான் காளியம்மாவுக்கு அவங்களுக்கும் பொருத்தமானதாக இருக்கும். நன்றி.